Ashok, yes, the mic is yours.
வணக்கம். ஹாய். எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு எனக்கு தெரில. டூ தௌசண்ட் லெவனில் வந்து மெட்ராஸ் டாக்கீஸில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, கடல்னு ஒரு படம் பண்ணுறாங்கன்னு. நான் எப்பவும் போல் ஃபோட்டோஸும் சிடியும் எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸ் வெளியே நின்னேன். ஒரு ரெண்டு நாள் நின்னேன், ஃபோட்டோஸ் வாங்கினாங்க. இல்லை, எனக்கு சாரை பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். சீஃப் ஏடி வந்து சார்லாம் பார்க்க முடியாது, எல்லா ரோலையும் எடுத்தாச்சு அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. மூணு நாள் கட் பண்ணால் திருப்பி வந்தேன். என்னப்பா வேணும் அப்படின்னாங்க. இல்லை, தமிழ் தெரிஞ்ச ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர் தேடுறாங்க, எனக்கு தமிழ் நல்லா தெரியும் அப்படின்னு. இபியை மீட் பண்ணுங்க, சிவா ஆனந்த்னு ஒருத்தர் இருப்பார், மீட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அவரை மீட் பண்ணும்போது அவர் வந்து குறுந்தொகையா இல்லை புறநானூறுடா என்னன்னு தெரில, இன்னி வரைக்கும் எனக்கு தெரில. உன்னை அழகாக ஒரு பாட்டு சொல்லி எதுலேருந்து வந்தது அப்படின்னு கேட்டார். தெரில சார் அப்படின்னு. எங்கள் எல்லாத்துக்கும் நல்லா தமிழ் தெரியும், நீ கிளம்பலாம் அப்படின்ட்டாரு. ஸோ அந்த பையன்கிட்ட பதினாலு வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு படத்தில் ஒரு முக்கியமான ரோல் மணி சார் கூப்பிடுவாங்கன்னு சொன்னால் அவன் நம்புவான். ஏன்னா அவனுக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது. எனக்கு மணி சார் அவ்வளோ பிடிக்கும். அவரோட படத்தில் இருக்கணுங்கிறது என்னோட கனவு. Thank you for calling me sir. It's truly an honour, it's a blessing, it's an honour. Thank you sir. நிறைய பேர்த்துக்கு குரு அமைவாங்க, சில பேர் தேடிப்பாங்க. நான் தேடின என்னோட குரு கமல் சார். அவர் இன்னொரு இன்டர்வியூவில் சொன்னார், don't call me a guru, I am also a student of cinema அப்படின்னு. நானும் ஸ்டூடெண்ட் ஆஃப் சினிமா தான் சார், பட் என்னோட சினிமா நீங்கள் தான். So thank you for inspiring me. And Vishwaroopam பிரச்சனை அப்போ வெளியே நின்ன நூற்றுக்கணக்கான பேரில் நானும் ஒருத்தன் சார். அதனால் I am one of the O G hashtag Aandavar boys. So so this is something very very special. I love you sir, I love you sir, thank you sir. And Rahman sir, international thug. I'm just honoured to be a part of a film he's doing. Uh, Such an honour. And Simbuna, my brother. Simbuna meet பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வேற என்னமோன்னு நினச்சேன். மீட் பண்ண அவர் வேற ஓட்டா இருக்காரு. அவரை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க இன்னும் எனக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. என்னை கூப்பிட்டு நிறையா இப்படி பண்ணலாம் அப்படி இப்படின்னு எனக்கு அது அன்னெசரி, சொல்ல தேவையில்லை. But he calls me, he tells me இப்படி பண்ணலாம்டா, இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. Is truly a brother. And Simbuna, இந்த படத்துக்கு அப்புறம் I think you will get whatever you want. This film will be a game changer. And love யூனா, thank you. And Trisha ma'am, you're beautiful person.
And I hope இன்னொரு படத்தில் we'll have combination scenes. So thank you for being whoever you are. And everybody, Nassar sir வந்து நான் நைனான்னு கூப்பிடுவேன். ஏன்னா நாங்கள் ஒரு நானூறு படம் நடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். So Nassar sir is family. Joju George சாரை வந்து ஜாலி ஜார்ஜ் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். செம்ம ஜாலியாக இருக்கார். And everybody involved, Abirami ma'am, Deewan நான் கூப்பிடுவேன். I hope we do more films, we go beyond the film. And everybody, including the technicians, A Ds, I am so thankful, I am so grateful. And இந்த படம் உங்களோட சேர்ந்து நானும் பார்க்க வெயிட் பண்ணிருக்கேன். இன்னும் ஒரு டென் டேஸ் இருக்குது. So let's watch the film. Thank you for having me. Thanks, thank you Mani sir, thank you again.
Super, so happy for you. நீங்க சொல்லியிருந்தீங்க ஹேஷ்டேக் ஆண்டவர் பாய்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. நம்மலாம் கமல் சாரை தூரத்துல இருந்து பார்த்தாலே அப்பா கமல் சாரை பார்த்துட்டோம்ப்பான்னு அவ்வளோ சந்தோஷமா இருப்போம். இப்போ உங்க தோல்ல கையை போட்டு உங்ககிட்ட பேசுறாரு, உங்க கூட நடிக்கிறான் போது how do you feel?
இல்லை, சிவராஜ் சார் சொன்ன மாதிரி தான், it's magical. And இந்த துரோணாச்சாரியார் வந்து கட்டவிரல் கேட்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ குருதட்சணையாக நாங்கள் நல்ல படங்கள் பண்ணியோம் to take good cinema forward. I think that will be what we can do for you.
Super. எப்பயுமே படம் ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய பாராட்டுகள் வரும், நிறைய விருதுகள் வரும். உங்களுக்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே மூணு விருதுகள் கிடைச்சிருச்சு அப்படின்றத நாங்க பிலீவ் பண்றோம். மணி சார் இன்டர்வியூல உங்களை பாராட்டியிருந்தாரு. கமல் சார் பாராட்டினதை நீங்க இன்ஸ்டால போஸ்டா போட்டிருந்தீங்க. And அதையும் தாண்டி சிம்பு சார் உங்களுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காருன்னு. ஸோ மூணு விருது ஆல்ரெடி வாங்கி ரிலீஸ்க்கு வெயிட்டிங்ல இருக்கீங்க. இன்னும் இந்த புகழும் இந்த பேரும் தொடர எங்களை மனமார்ந்த வாழ்த்துக்கள் டார்லிங்.
Thank you, thank you,
எப்பயுமே ஒருத்தர் இங்கிருந்து பேசும்போது கண் கலங்கும். அவ்வளோ சந்தோஷத்துல அந்த ஷார்ட்டை பார்க்குறப்ப உங்க கண் கலங்குச்சு. இதே மாதிரி சந்தோஷம் எப்பயும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்றோம் darling.
thank you, thank you.
Loads of love to you.
All the best.
Thank you.